ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானலில் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலில் பார்க்க வந்த எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஃபுல்லாகவே எல்லாம் பீமா லேண்டு தான். எப்படி எல்லாம் பில்டிங் கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? நல்லா ரோடு வசதி, மண் ரோடு வசதி இருக்குது. உள்ள கார் போயிடும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் வசதியெலாம் இருக்குது. சில இடத்துல வந்து பட்டா லேண்டும் வரும். நம்ம ஒரு 1.5 ஏக்கர் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா? 1.5 ஏக்கருக்கு முன்னாடி தான் இந்த இடம் வந்து வருது. இந்த இடம் பார்த்திங்கன்னா இது நிறைய இது மாதிரி நம்மளுக்கு சேலுக்கு நிறையா கொடுத்துட்ருக்காங்க. வேணும்னா ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்க நம்பருக்கு நம்ம கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க. இது மாதிரிலாம் வாங்கி நிறையா செலவு பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு வீடியோ, சும்மா ஒரு ரஃப்பாக ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன் நான். நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். அது இல்லாமல் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு 2 ஏக்கரு, 1.5 ஏக்கரு, 3 ஏக்கர் அந்த மாதிரிலாம் இடம் நிறையா இருக்குது. ஒரு 14 ஏக்கர் பக்கத்தில் வந்து சேலுக்கு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ஒரு 7 ஏக்கர் 9 சென்ட் கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லோ பட்ஜெட்டு. இந்த மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கம்பல்சரி நம்ம சேனலுக்கு கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி மிஸ்ட் ஆயிரும். நம்ம போனப்போ செம்ம டைம் எடுத்தது, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இது மாதிரி மிஸ்ட்டாக இருக்குது. நல்லா பார்க்குறதுக்கு நல்லா ஒரு அழகாக இருக்கும். வியூ, அழகான வியூ. கொடைக்கானல் ரோடு வந்து ஆப்போசிட் ரோடு வந்து இதில் தான் வருதுங்க, சரிங்களா? வேல்யூஷன் இன்னும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நிறைய இது மாதிரி நம்ம நிறைய ஏன் இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான், சரிங்களா? அதே மாதிரி சில சமயம் நிறைய கால் பண்ணுறீங்க. சப்போஸ் நான் மறந்து திருப்பி கூப்பிட முடியாமல் இருக்கும். தயவு செஞ்சு ஏதாவது அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா திருப்பி எனக்கு கூப்பிடுங்க, நான் ஏற்றுக்கிறேன், சரிங்களா? ஏன்னா என்னால் நிறையா ஃபோன் அட்டன் பண்ண முடியல, அதனால தான் சில சமயம் நான் மறந்துடுவேன் நான். அதெல்லாம் மனசில் எதுவும் வச்சுக்காதீங்க. இது பார்த்திங்கன்னா இது ஒரு 6 ஏக்கருங்க. 6 ஏக்கர், ஏக்கர் பார் 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோசியல் தான். உட்காந்து பேசினோம்னா இன்னும் கம்மியாகும், சரிங்களா? நல்லா ஃபால்ஸ் வசதியோடு இருக்குது. கடம்பன் படமே இங்கே தாங்க எடுத்தாங்க, இதுக்கு பக்கத்தில் தாங்க எடுத்தாங்க. கடம்பன் படம், ஜிகர்தண்டா இது எல்லாமே இதுக்கு பக்கத்தில் எடுத்தது தான், சரிங்களா? இந்த மாதிரி இடமெல்லாம் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு கம்பல்சரி கால் பண்ணுங்கள், சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தடுத்து நான் நிறையா வீடியோ உங்களுக்கு நான் போட்டுகிட்டே இருப்பேன், சரிங்களா?
சாரை மட்டும்தான் இங்கே கிடக்குமோ? சாரை எல்லாமே காட்டுக்குள்ள இல்லை, இங்கே சாரை
சாரை மட்டும் தான் இருக்கும்.
பாம்பு விட்டு பாம்பு. ம். எத்தனை எங்கெங்கோ பார்த்துருக்கோம்.
அக்ரி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சூட்டபுள் ஆகும். இல்லை காட்டேஜ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடமெல்லாம் சூட்டபுள் ஆகும். இந்த மாதிரி இடங்கள்லாம் நம்மகிட்ட நிறையா இருக்குது. எல்லாம் கைவசமாக இருக்குது, ஓகேங்களா?
இல்லை, நல்லா இருக்கு.
கம்பல்சரி வாங்க, பண்ணிக்கலாம், சரிங்களா?
மேலே வரைக்கும்.
ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா எல்லாம் அக்ரி லேண்டு தான். சரிங்களா? எல்லாம் விவசாயம் பண்ணிக்கலாம். நல்லா அருமையான விவசாயம் பண்ணலாம். மரத்தை வெட்ட வேணாம், மரத்தை காப்பாற்றுவோம், மரம் நிறையா வளர்ப்போம், மழை பெறுவோம். சரிங்களா? அந்த மாதிரி தான். இந்த யூக்கலிப்டஸ் மரம்லாம் நம்ம வெட்டிடலாம், அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாதது. வேறு மரங்கள் வச்சு நம்ம பெரிய பெரிய மரமாக வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வியூ பாயிண்டோட இடம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வியூ பாயிண்டோட இடம் இருக்குது. 40 ஏக்கர் 30 ஏக்கர் அந்த மாதிரிலாம் இருக்குங்க. 25 ஏக்கர் இருக்குது, 15 ஏக்கராக இருக்குது.
இந்தா வரட்டுங்கண்ணா.
இந்த மாதிரி வியூ பாயிண்டோட வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம கம்பல்சரி எடுத்துக்கலாம். சரிங்களா? ஃபுல்லாகவே எல்லாமே அக்ரி தான். சரிங்களா? ஃபுல்லாக வடகவுஞ்சி. அடுத்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டார்கெட்டு ஃபுல்லாகவே வடகவுஞ்சி தான். நம்ம வடகவுஞ்சி, பிஎல் செட்டு, கும்பூர் வயல், இந்த மாதிரி லைனில் தான் நம்ம வந்து ஃபுல்லாக போயிட்டுருக்குறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கீழே பார்த்திங்கன்னா பழனியோட வியூ ஃபுல்லாக தெரியும். பாரதி அண்ணா நகர், அந்த மாதிரி அஞ்சுராமந்த, அந்த மாதிரி நல்லா எல்லாமே தெரியும். சரிங்களா? வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு புரியும்.
ஆமாங்க.
நல்லா அழகான ஏரியாங்க. நல்லா பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். அதே மாதிரி உள்ள ஜீப்பு அந்த மாதிரிலாம் உள்ளே போயிடலாம். சரிங்களா? மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ரேட்லாம் இந்த மாதிரி இடங்கள்லாம் கொஞ்சம் கம்மியான ரேட்டில் தான் வரும் நம்மளுக்கு. அதே மாதிரி நான் அடுத்தடுத்து நிறையா வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன் நான். சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் நம்ம சேனலை நிறையா பேர்த்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஒரு 4 பேர் 5 பேர் சேர்ந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி இடமா தான் போட்டுட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா பேர் 3 ரூபா 4 ரூபாய்க்கெல்லாம் இடம் இருக்கான்னு கேட்குறாங்க. 3 ரூபா 4 ரூபாய்க்கு இடம் எங்கேயுமே இல்லைங்க. கைடன் வேல்யூவே 7 லட்ச ரூபா வந்துருச்சு. அப்படிங்கிறப்ப 3 லட்ச ரூபாய்க்கு எங்கேருந்துங்க இடம் கொடுப்பாங்க?
கூட வந்துருக்கேன்.
செண்டு 3 லட்ச ரூபாய்க்கு விற்றுட்ருக்குறாங்க இன்றைக்கி.
சேர்ந்து கூட வந்துருக்கேன்.
சரிங்களா? இருக்கிற ரீசனபிளாக நார்மலான ரேட்னா என்னமோ அதை நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முழுமையாக நம்ம வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள்.